வணக்கம் friends, welcome to J C Builders. சிவகாசியில் ரூப் மட்டம் கட்டு வேலை நடந்து கொண்டிருந்தது கடந்த ரெண்டு நாட்களாக. இன்றைக்கோட ரூப் மட்டம் முடிஞ்சிருச்சு. ஹைட் வந்து பத்தடி உயரம் வச்சுருக்கிறோம். இது வந்து கடை காம்ப்ளெக்ஸு, ரெண்டு கடையாக கட்டியிருக்கிறோம். முப்பதுக்கு பத்து ஒன்று, ஐம்பத்தி ஒன்றுக்கு நான் சொல்கிற உள்கூடு சொல்கிறேன் இருபத்தி ஆறு, ரெண்டு கடை. இதில் வந்து மட்டம் போட்டாச்சு, பத்தடி உயரம் போட்டிருக்கிறோம். ஏற்கனவே லிண்டல் போட்டு லிண்டலுக்கு மேலே ரெண்டரை அடி உயரம் சுவர் போட்டிருக்கிறோம். மொத்த ஹைட்டு வந்து பத்தடி, பேஸ் மட்டத்துக்கு மேலே பத்தடி உயரம் போட்டிருக்கிறோம். இனி இதுக்கு மேலே வந்து காம்ப்ளெக்ஸாக இருக்கிறனால பீம் ஒன்றரை அடி பீம் வரும், மேலே ஒன்றரைக்கு முக்கால் பீம் வரும், சென்டரில் வரும். இதுக்கு மேலே நம்ம அடுத்து ஒர்க்கு வந்து பார்த்திங்கன்னா, இப்போ இந்த ரெண்டரை அடி சுவர் கட்டியிருக்கிறோம் மேலே, அந்த ரெண்டரை அடி சுவரை வந்து பாக்ஸ் அடைச்சி காங்கிரீட் போடணும். போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து பீமு போட்டு மேலே வந்து ரூப் ஸ்லாப் அடைக்க ஆரம்பிச்சிருவோம். இன்றைக்கி வந்து ரூப் மட்டும் கம்ப்ளீட்டாக கட்டி முடிச்சாச்சு. இனி அடுத்த வேலை வந்து காலம் பாக்ஸ் வந்து ரெண்டரை அடிக்கு அடைச்சி காங்கிரீட் போட்டுட்டு அதுக்கு பிறகு மேலே டாப் ரூப் அடைக்கிற மாதிரி. Okay, thank you.